नमस्कार, ये भी आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व काल के बारे में, विभिन्न काल में किसी प्रकार किसी तरह बात करना, उसके बारे में आप लोगों को सिखा दिया था। उसमें आगे दो शब्द, एक हारना है, हार, HAR, हारना है, हारना தோக்கிறது, ஓகேங்களா? हारना, हारना தோற்றல். और एक हंसना है, हंस, HANS, हंसना है, சிரித்தல். ஓகேங்களா? ஒன்று ஹார்னா, இன்னொன்று ஹன்ஸ்னா. இப்போ मैं हंसता हूँ, நான் சிரிக்கிறேன். मैं हंस रहा हूँ, நான் சிரித்துக் கொண்டிருக்கிறேன். मैं हंसा हूँ, நான் சிரித்திருக்கிறேன். मैं हंसता था, நான் சிரித்திருந்தேன். मैं हंस रहा था, நான் சிரித்துக் கொண்டிருந்தேன். मैं हंसा था, நான் சிரித்திருந்தேன். मैं हंसूंगा, நான் சிரிப்பேன், நான் சிரிப்பேன். ஃபியூச்சர். அப்போ காலங்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம். मैं हंसता हूँ, मैं हंस रहा हूँ, मैं हंसा हूँ, मैं हंसता था, मैं हंस रहा था, मैं हंसा था, मैं हंसूंगा, मैं हंसूंगा, मैं हंसा हूँ, मैं हंस रहा हूँ, मैं हंसा हूँ, मैं हंसता था, मैं हंस रहा था, मैं हंसा था, मैं हंसूंगा, मैं हंसता हूँ, मैं हंस रहा हूँ, मैं हंसा हूँ, मैं हंसता था, मैं हंस रहा था, मैं हंसता था, मैं हंसूंगा. அப்போ நான் சிரிப்பேன், நான் சிரித்து கொண்டிருக்கிறேன், நான் சிரித்திருக்கிறேன், நான் சிரித்திருந்தேன், நான் சிரித்து கொண்டிருந்தேன், நான் சிரித்திருந்தேன், நான் சிரிப்பேன். அப்போ ஒரு சிரிப்பு அப்படிங்கிறது எப்படி, எந்த விதமாக ஒரு 7 காலங்களில் எப்படி வரும்? மை நான், ஒன்று ஹன்ஸ் சிரி, ஹார் தோல்வி, ஹன்ஸ் சிரி, ஹார் தோல்வி. मैं हंसता हूँ, मैं हंस रहा हूँ, मैं हंसा हूँ, मैं हंसता था, मैं हंस रहा था, मैं हंसा था, मैं हंसूंगा. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக சொல்லி சொல்லி பழகும் பொழுது நம்ம பேச்சில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வேகம் நல்லா இருக்கும். ஒரு வார்த்தைகள் நம்ம சொல்லும் பொழுது இவருக்கு hindi நன்றாக தெரியும் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய ஒரு சொற்களாக தான் இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்தும். ஓகேங்களா? இப்போ ஹன்ஸ்தாகும், ஹார், ஹார்னா, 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 HAR, ஹார்னா தோல்வி.
मैं हारता हूँ, मैं हार रहा हूँ, मैं हारा हूँ. இதை சொல்ல முடியுமா? நான் தோற்கிறேன், நான் தோற்று கொண்டு இருக்கிறேன், நான் தோற்றிருக்கிறேன். இது இந்த இடத்துல நீங்கள் சொல்லலாம். பாகிஸ்தான் ஹார்த்தா ஹை, பாகிஸ்தான் தோற்கிறது. பாகிஸ்தான் ஹார் ரகா ஹை, பாகிஸ்தான் தோற்று கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஹாரா ஹை, பாகிஸ்தான் தோற்றிருக்கிறது. பாகிஸ்தான் ஹார்த்தா தா, பாகிஸ்தான் தோற்று இருந்தது. பாகிஸ்தான் ஹார் ரகா தா, தோற்று கொண்டு இருந்தது. பாகிஸ்தான் ஹாரா தா, பாகிஸ்தான் தோற்று இருந்தது. பாகிஸ்தான் ஹாரேகா, பாகிஸ்தான் ஹாரேகா, தோற்கும். இந்த இடத்துல ஊங்க அல்ல ஏசம் என பெயர் பாகிஸ்தான், வேற ஒருவரை நம்ம சொல்றோம். பாகிஸ்தான் ஹாரேகா. அப்போ ஒரு மூணு விதமான விஷயங்களை பாருங்க. ரெண்டு விஷயத்துல பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஏன் வந்து ஹார்ன்னு சொல்றோம், பாகிஸ்தான் நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வித்தியாசங்கள்லாம் போக போக அப்படியே சொல்லி பழகும் பொழுது நல்லாவே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ வந்து வெறும்ல ஹார் ஹார்னு அப்படிங்கிறத விட இந்த இடத்துல வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹார்த்தா, பாகிஸ்தான் கிரிக்கெட்டில் தோற்கிறது. நியூசிலாந்து கிரிக்கெட் மே ஹார்த்தா ஹை, நியூசிலாந்து கிரிக்கெட்டில் தோற்கிறது. ஆஸ்திரேலியா கிரிக்கெட் மே ஹார்த்தா ஹை, ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டில் தோற்கிறது. இங்கிலாந்து கிரிக்கெட் மே ஹார்த்தே ஹை, இங்கிலாந்து கிரிக்கெட்டில் தோற்கிறது. அப்போ எல்லாமே இந்த மாதிரி சொல்றப்ப பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹார்த்தா ஹை, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹார் ரகா ஹை, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹாரா ஹை, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹார்த்தா தா, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹார் ரகா தா, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹாரா தா, பாகிஸ்தான் கிரிக்கெட் மே ஹாரேகா. அப்போ பாகிஸ்தான் சொன்ன இடத்துல ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஹாலந்து அந்த மாதிரி நீங்கள் பேரை வந்து மாற்றி மாற்றி சொல்லி பழகுங்க. இந்த இடத்துல வந்து நான் ஒரு விஷயமா சொல்கிறேன். இப்போ வந்து நாம் வந்து நம்மளை விட்டுடுங்க, வேற ஒருத்தர் வந்து பரீட்சையில் வந்து தோற்றாப்புல, போட்டியில் தோற்றாப்புல. இப்போ வந்து ரகம ஸ்பர்தாமே ஹார்த்தா ஹை, ரகம போட்டியில் தோற்றிருக்கிறான்.
ரஹீம் ஸ்பர்தா மே हारता है, தோத்திருக்கிறான். ரஹீம் ஸ்பர்தா மே ஹார் ரகா है, தோற்று கொண்டிருக்கிறான். ரஹீம் ஸ்பர்தா மே ஹாரா है, தோற்று இருக்கிறான். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் பழகிட்டீங்க, சொல்லி பழகிட்டீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பேசும் பொழுது அதனுடைய வேகம் வரும் பொழுது நீங்கள் கவனிப்பீங்க. அதாவது என்ன நீங்கள் பேசுனீங்கன்னாலும் உங்களுடைய உள்ளறிவு அதை கவனிக்கும். நீங்கள் வந்து இயல்பாகவே கொஞ்சம் வேகமாக வந்துட்டீங்கன்னாவே மனசுக்குள்ளே ஓ நல்லா வந்துருச்சாட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து மனசுக்குள்ளே வரும். அதனால் நீங்களே கவனிக்கணும். ஓகேங்களா? இன்னும் அடுத்த ரெண்டு வார்த்தைகளில் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।